Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டான சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். கிராமத்தில் உள்ள இயற்கையான அழகை பார்த்து ரசிக்க போகிறோம். வாங்க, எங்கள் கிராமத்தில் உள்ள தோட்டத்துக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு இன்றைக்கி கிளம்பிட்டோங்க. ரொம்பவே சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள் இந்த பூ. இந்த பூ எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இதில் ஒரு காய் வருங்க. அந்த காயை வாயில் எச்சத்தொட்டு வச்சா பட்டாசு மாதிரி வெடியும். சின்ன வயசுலலாம் ரொம்பவே சூப்பராக விளையாடுவோம். பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. இந்த செடி பேர் ஜாதி மல்லிங்க. இன்னும் 2 மாதத்தில் இதில் பூ வைக்க ஆரம்பிச்சிடுங்க. ரொம்பவே வாசமாக இருக்குங்க. சென்ட்டுக்கெல்லாம் இதை பயன்படுத்துவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைடெல்லாம் இந்த பூ ரொம்ப ஃபேமஸுங்க. அடுத்தது முல்லைப்பூ பறிக்கலான்னு வந்துட்டோம். ரொம்ப சின்ன செடிங்க, இப்போ தான் வச்சுருக்காங்க. அதில் ஒரு 10-15 பூ தான் வந்திருக்கும். இருந்தாலும் செடியில் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதுனால ரொம்பவே வாசமாக இருந்ததுங்க. அதையும் பறிச்சுட்டு அப்படியே நிலத்தை ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு, சரி பசங்கள்லாம் இளநீ கேட்டாங்க. அப்பாவும் ஒரு சின்ன மரம் இருக்குது வாங்க பறித்து தரேன்னு சொல்லிட்டு பசங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனாங்க. சரி நானும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இளநீ பறிக்க வந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தா 2 பனை மரம் இருந்தது. சரி நுங்கு பறிக்கலான்னு பார்த்தா ரொம்பவே பெரிய மரங்க. சரி அதில் பறிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரைக்கும் வந்துட்டோங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மரம் ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அப்போது ஈஸியாக இருக்கும் இதில் நுங்கு பறிக்கிறதுக்கு. நுங்கு சாப்பிடுவோம். அதுக்கப்புறமும் பனம்பழம் பழுக்க வச்சு அதை சுட்டு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது ரொம்பவே ஹைட்டாக இருக்கிறதுனால எட்டல. சரி சின்ன மரத்தில் இளநீ பறிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எங்களுக்காக எங்கள் அப்பா இந்த இளநியை பறிக்காமல் வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்ததும் இளநீ பறித்து எல்லாருக்கும் வெட்டி தந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த இளநீ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. மரத்தில் பறித்து உடனே நான் குடிக்கிற டேஸ்ட்டே தனிங்க. சரி தேவையான அளவுக்கு எல்லா இளநியும் பறிச்சாச்சுங்க. பறிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் ஒரு பக்கமாக வச்சுட்டு அப்பாவும் பசங்களுக்கு வெட்டி தர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இருக்கிறத இன்னொரு நாளைக்கு பறிச்சிக்கலான்னு ஒரு கொலை வரைக்கும் பறிச்சாச்சுங்க. பாருங்க, தொரடை இல்லை ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பா 2 கொம்பு கட்டி அந்த கொம்புலேயே ஒரு கொலை தேங்காய் பறிச்சிட்டாங்க.
இந்த மாதிரி மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து குடிக்கிற டேஸ்ட்டே தனிங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி, தேவையான அளவுக்கு இளநீ எல்லாம் பறிச்சுட்டு வெட்டி குடிக்கலான்னு வந்து வெட்டி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா கொஞ்ச நேரத்தில் இளநீ சூப்பராக சீவிட்டாங்க. சீவி பசங்களுக்கு வெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இளநியை வெட்டுறாங்க. கிராமத்துலலாம் கிராம வாழ்க்கை சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கிராமத்தில் அதிகமாக வேலை இருக்குங்க. நாம் என்றைக்கோ ஒரு நாள் வரோன்றதுனால கிராமம் ரொம்ப அழகாக தெரியும். இருந்தாலும் டவுனை விடவே கிராமத்தில் ரொம்ப வேலைங்க. என்ன தான் கிராமத்தில் கஷ்டப்பட்டால் கூட அவங்களுக்கு கிராம வாழ்க்கை தாங்க ரொம்பவே பிடிச்சிருக்கு. டவுனுக்கு வந்தாலுமே ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நம்ம வீட்டிலலாம். அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் கிராமத்துக்கு வந்து இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. நமக்கு சிட்டிலேயே பழகி போச்சு. முதல்ல ஒரு இளநியை வெட்டி எங்கள் அப்பா என்கிட்ட கொடுத்தாங்க. பாருங்கள், இதில் தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. தண்ணி கூட ரொம்பவே தித்திப்பாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. என்ன தான் நாம் டவுனில் கடையில் வாங்கினாலும் அந்த இளநீ இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது. மரத்தில் பறித்த உடனே குடிச்சது அவ்வளோ ஜில்லுன்னு இருந்ததுங்க, ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி. இந்த தேங்காவை கிராமத்தில் 50 ரூபா சொல்லுவாங்க ரேட்டு. இருந்தாலுமே அதில் இவ்வளோ தண்ணி இருக்கிறது இல்லைங்க. இந்த இளநீ ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. தேங்காய் கூட இதில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த தேங்காயில் குழம்பு வச்சா குழம்பு கூட டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா தேங்காயும் இந்த மாதிரி அப்பா சீவி ஒன்று ஒன்றா பசங்க ஒரே முட்டை கையில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லா இளநியும் வெட்டி எடுத்து வச்சாங்க. எவ்வளோ ஈஸியாக நோண்டி கொடுக்குறாங்க பாருங்கள். நமக்கு இப்படி வெட்ட தெரியாது, இளநியை குடிக்க மட்டும்தான் தெரியும். சரி இந்தா வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு பசங்க எல்லார்கிட்டேயும் ஒன்று ஒன்றா அப்பா கொடுத்தாங்க. பசங்களும் ஒருத்தர் ஒருத்தராக வந்து கையில் வாங்கிட்டாங்க. பசங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரா கூட கேட்கல பசங்க. அவ்வளோ ஈஸியாக இருந்தது இதில் குடிக்கிறதுக்கு. சின்னதாக அவங்க வாய்க்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டு கொடுத்துட்டாங்க அப்பா. பசங்களும் ரொம்பவே சூப்பராக விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சது. மெயினாக எங்கள் வேதா குட்டிக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இது அவனுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. ஊரில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாக்க கூட வாட்டர் கேனில் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அவங்க அப்பா. இங்கே இந்த மாதிரி தேங்காயிலே வச்சு குடிச்சதில்லை இளநீ. இந்த டைமு இந்த மாதிரி குடிச்சது அவனுக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு குடித்தான். வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து கூட வெட்டி கொடுக்க சொல்லி குடித்தான். அதுக்கப்புறமா சரி அதில் இருக்கிற தேங்காயே சாப்பிட்லாம், இலசா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தேங்காவை வெட்டி கொடுத்தாங்க அப்பா.
இந்த தேங்காவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தண்ணி டேஸ்ட்டாக இருந்தால் தேங்காய் டேஸ்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, இல்லை தேங்காய் டேஸ்ட்டாக இருந்தால் தண்ணி டேஸ்ட்டாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த மரத்துக்காய் தண்ணியும் தேங்காவும் அவ்வளோ தித்திப்பாக இருந்ததுங்க. தேங்காவும் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. தேங்காய் நோண்டி கொடுக்க கொடுக்க அவங்களும் சாப்பிட்டாங்க. ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் தோட்டத்தில் போய் இந்த மாதிரி இளநீ பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காவும் வாங்கி நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சரி தோட்டத்தில் மிளகா பழம் இருக்குது வாங்க பறிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் கிளம்பிட்டாங்க. பசங்க 3 பேரையும் இந்த நிழல்லே உக்காருங்கன்னு சொல்லிட்டு நானும் மிளகா பழம் பறிக்க போயிட்டேன். பாருங்கள், இந்த பழம் ரொம்பவே குட்டி குட்டியாக இருக்குது இந்த மிளகா. இருந்தாலும் காரம் அதிகங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. சட்னிக்கெல்லாம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி நாமளும் பறிக்கலாம்னு சொல்லிட்டு போய் பறிக்க போனோங்க. செடி ஃபுல்லாக மிளகா பழம் பழுத்து இருந்ததுங்க. இது காய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பழுக்க விட்டுருக்காங்க. இதை எடுத்துன்னு போய் நல்லா காய வச்சா காஞ்ச மிளகா ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், நிலம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை பசேன்னு கண்ணு கட்டின தூரம் எவ்வளோ பச்சைன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் சோளம் போட்டிருந்தாங்க, அதையும் அப்படியே பார்த்துட்டு இங்கே ஒரு முல்லைப்பூ இருந்தது, 2 செடி இருந்ததுங்க. அதுலேயும் பூ அறுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இதுலேயும் இருக்கிற பூவை பறிச்சாச்சுங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவு பூ வந்ததுங்க. அப்புறம் வெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படியே கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.